ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. எம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியம் செய்துவிடாமல் முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உனக்காக உன் தாய் கொண்டு வரும் செய்தி எல்லாம் உனக்கு மிக முக்கியமாக இருக்கும் என் குழந்தையே. உனக்கு முக்கியமில்லாத எந்த செய்தியும் உன்னிடத்தில் உன் தாய் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன் என்பது உனக்காகவே நன்றாக தெரிந்து இருக்கும் என்பது இந்த தாய்க்கு அறிந்திருக்கின்றேன் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, முக்கியமான செய்தியோடு தான் உன்னிடம் அதை கூறிவிடலாம் என்று வந்திருக்கின்றேன். உனக்கு இது தெரியுமா என்று கேட்பதற்காக வந்திருக்கின்றேன். உனக்கு அது தெரிந்து இருந்தால் இப்பொழுது இந்த இடத்தில் நீ இருந்திருக்க மாட்டாய் என் தங்கமே. நீ போகும் இடமே தான் இருக்கும் என் குழந்தையே. அதனால் இன்று கூறிவிடலாம் என்று வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உனக்காக உன் அன்னை நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நடக்க கொண்டிருக்கும் விஷயங்கள் மாற்றம் அடைய வேண்டும். நடக்க இருக்கும் விஷயங்கள் அப்படியே நடந்து முடிய வேண்டும். நீ எதிர்பார்த்த காரியங்கள் திருப்பம் அடையாமல் எதிர்பார்த்த காரியங்கள் அப்படியே எதிர்பார்த்தபடியே நடந்து முடிய வேண்டும். நல்லபடியாக அது உன் கையில் நடந்து அது உன்னை அடைய வேண்டும் என்று நானும் உனக்காக பாடுபட்டு கொண்டேதான் இருக்கின்றேன். அப்படி எத்தனையோ காரியங்களை உன் மனதில் வைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுள் இருக்கின்ற எத்தனையோ கோரிக்கைகள் உன் மனதில் வைத்து கொண்டே நீ அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே. ஆனால் நீ நினைத்தது எல்லாம் நடக்கலாமா, நடக்குமா, நடக்காதா என்று எதிர்பார்ப்போடு எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உன் எதிரிகளை எல்லாம் இழந்து நிம்மதியாக இருந்தால் போதும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். நினைத்து இதையெல்லாம் தள்ளப்பட்டு விட்டிருக்கின்றாய் என் குழந்தையே. ஒவ்வொரு நல்ல காரியங்களும் இன்று நடக்குமா என்று ஒரு எதிர்பார்ப்பு உனக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. என்ன நடக்கப் போகின்றதோ, நீ ஒவ்வொரு நாள் காலையிலும் கண் விழிக்கும் பொழுதே இன்று என்ன நடக்கப் போகின்றது என்ற அச்சமும் பயமும் உன் மனதில் எழுந்துதான் பிறகுதான் நீ கண் விழித்து எழுகின்றாய். எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்க்காத திருப்பங்கள் வந்து உன்னை புதை புத்தி இல்லாமலும் உன்னை செய்து விடுகின்றது. உன்னை பித்தம் பிடித்தது போல ஆக்கிவிடுகின்றது. அதிலிருந்து எல்லாம் மற்றவர்களுக்கும் இப்பொழுது உடனடியாக மாறியே தீர வேண்டும் என்று உன் எதிர்பார்த்து உடனே நாம் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். நான் தேடுவது உடனே உன் கண்களில் தென்பட வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்ன வந்து சேர வேண்டியது உடனே வந்து சேர வேண்டும். அப்படி நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. சிறிது காலம் எல்லாவிற்கும் எடுக்கும் என் குழந்தையே. அந்த காலம் எதற்கு என்று நான் சொல்கின்றேன். ஒரு வேண்டுதலை வேண்டுகின்றாய், அதில் நீ ஊக்கமானவனா, நீ அதற்கு தகுதியானவனா என்று உன் தாய் அதில் ஆராய்ந்து அறிந்த பிறகுதான் அது உனக்கு கட்டாயம் தேவையா என்று எல்லாம் ஆராய்ந்து அறிந்த பிறகுதான் அதை உன்னிடத்தில் சேர்ப்பேன் என் குழந்தையே. இப்படி நீ எல்லாமே உனக்கென்று கேட்டுக்கொண்டிருந்தது அனைத்தும் உடனே நடக்க வேண்டும் என்று ஒரு வேகத்தில் இருக்கின்றாய். அதை விட பல மடங்கு வேகத்தில் இதையெல்லாம் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றேன் என் தங்கமே. இதுவும் நடக்கவே நடக்க கூடாது என்று இந்த கர்ம வினைகளும் தீய வினைகளும் கைகோர்த்து கொண்டு போட்டியிட்டு கொண்டிருக்கின்றது என் குழந்தையே. உனக்கு கெடுதலை செய்துவிட வேண்டும் என்று இருக்கிறது என் குழந்தையே. இப்பொழுது சொல்கின்றேன், உனது நேரத்தையும் காலத்தையும் கர்ம வினைகளையும் காரணத்தினால் தான் இந்த போன்ற கெட்ட மனிதர்கள் உருவாக்கி உன்னை பாடாக படுத்தி கொண்டே இருக்கின்றது. நீ இத்தனை பாடுபட்டதின் காரணமும் இதுதான் என் தங்கமே. நீ செய்த ஏதோ ஒரு தவறின் கர்ம வினைதான் இதையெல்லாம் உனக்காக செய்து கொண்டிருக்கின்றது. எந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் உன் காலை வாரி விடலாம் என்று உன் கர்ம வினைகளும் உன் எதிரிகளும் காத்து கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. இவர்களுக்கு மத்தியில் உன் பாதங்களை ஊன்றி தைரியமாக நிற்க வேண்டும் என் குழந்தையே. பயத்தோடு நீ நிற்க வேண்டாம் என் குழந்தையே. பயத்தோடு நீ நின்றாய் என்றால் அவர்கள் சுலபமாக உனது கால்களை வாரி விட்டு விடுவார்கள் என் குழந்தையே. என் பிள்ளையே, அந்த தைரியம் உன்னிடத்தில் இல்லை என்றால் நீ என்றோ மறைந்து இருப்பாய். இன்று வரை நீ உயிர் பெற்று இருக்கிறாய் என்றால் உன் தைரியம்தான் உனக்கு காரணம். இன்று வரை உன் உயிர் உனக்கு இருக்கின்றது என்றால் இந்த தாயின் துணையோடு நீ இங்கு இருக்கின்றாய் என் தங்கமே. என் நம்பிக்கையும் மனதில் இருக்கின்ற அத்தனையுமே என் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. உன் மனதில் ஓடும் அனைத்தும் இந்த தாய்க்கு அறிந்து கொண்டே இருக்கின்றேன். உனக்கு செய்கின்ற அத்தனை காரியங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் துணையாக நான் இருப்பேன் என் தங்கமே. உன் துணையுடன் நான் இருக்கின்றேன். என்னை நம்பிக்கையோடு நீ வேண்டும் நிமிடங்கள் உனக்காக சமர்ப்பிக்கின்றேன் என் குழந்தையே. இதுவரை நீயும் சுமந்து கொண்டிருந்த அத்தனை சுமைகளையும் இப்பொழுது இறக்கி வைத்துவிடு என் குழந்தையே. இன்னும் கொஞ்ச நேரங்களுக்கு பிறகு உன் மனதில் இருக்கும் இந்த நம்பிக்கையை மட்டும் வைத்துக்கொள் என் குழந்தையே. நீ இந்த நம்பிக்கையை விட்டு விடாதே. நம்பிக்கை விட்டு விட வேண்டும் என்று உன் எதிர்மறை சக்திகளும் உன்னை அதிலிருந்து ஒதுக்கி உன்னை ஒதுக்கிவிட வேண்டும் என்று நினைக்கின்றது. உன்னுள் இருக்கின்ற நேர்மறை சக்திகள் அனைத்தையும் நீக்கி உன்னுடன் எதிர்மறை சக்திகள் கைகோர்க்க வேண்டும் என்று இத்தனை பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் உன் மனதில் நேர்மறை சக்தியை தவிர வேறு எந்த சக்திக்கும் இடையில்லை என்பது இந்த தாய்க்கே தெரியும் என் தங்கமே. உன் கஷ்டங்களை பார்த்து பயந்து நீ சற்றும் எதிர்மறை சக்தியுடன் யோசித்து விடாதே என் குழந்தையே. உன் தாய் உன்னோடு இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கை பயணத்தை ஏற்று செல் என் தங்கமே என்று நான் உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்தியையும் ஆற்றல்களையும் உனக்கு செயல்படாமல் செய்து விடுகின்றேன். உனக்கு செய்யப்பட்ட செய்வினைகள், எதிர்மறை சக்திகள், உன் வீட்டில் இருக்கும் கர்ம வினைகள், எதிரிகள் அனைத்தையும் அழித்து விடுகின்றேன். அப்பொழுது தானே உன் சுலபமாக வெற்றி அடைய விடலாம் என் தங்கமே. அதற்காக அவர்கள் போடும் திட்டம்தான் இதுவெல்லாம். நீ புத்திசாலித்தனமான ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு நாளையும் கடந்து விடுகின்றாய். விருப்பம் இருக்கின்றது அல்லவா? நீ எல்லா விஷயங்களும் கடந்து விடுகின்றாய் என் பிள்ளையே. இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்கின்றது பிள்ளையே. அதை தாங்கி நீ தாண்டி விட்டாய் என்னால் நீ வெற்றி பாதையை அடைந்து விட்டாய் என்று அர்த்தம் என் தங்கமே. நல்வாழ்வு உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் சிறிது காலம் தாங்கி தாண்டி விடு என் குழந்தையே. உனக்காக கொடுக்கப்பட்ட சிறிது போராட்டத்தை நீ கடந்து விடு என் தங்கமே. அதற்கு பிறகு யாராலும் யார் உன்னை தடை செய்யலாம் என்று எண்ணினால் கூட நினைத்தது நிச்சயம் நடக்காது. உனக்கு தடையின்றி ஒரு பாதையை உன் தாய் உருவாக்கி இருக்கின்றேன். உனக்காக ஒரு தடையின்ற பாதையை கொடுக்க போகின்றேன். உனக்காக இந்த தாய் கொடுக்க நினைத்தும் அனைத்துமே யார் தடை செய்ய நினைத்தாலும் கூட அது தடையின்றி உன்னிடம் வந்து சேரப்போகின்றது என் குழந்தையே. அந்த தடையாக யாராலும் நிற்கப் போவது கிடையாது என் குழந்தையே. இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்க இன்னும் சிறிது காலங்களே இருக்கின்றது என்று உன் அன்னை உன்னிடம் சொல்லிவிடலாம் என்று உன்னை தேடி வந்தேன் என் தங்கமே. நீ என் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை என்றும் விட்டுவிடாதே என் குழந்தையே. உன் தைரியத்தை விட்டுவிடாதே, உன் நம்பிக்கையை விட்டுவிடாதே.
இதுபோல உனக்கு இப்பொழுது பலமாக இருக்கின்றது இந்த இரண்டுமே என் தங்கமே. இதுகளெல்லாம் உன்னை தாக்காமல் இருப்பதற்கு காரணமும் உன் நம்பிக்கையும் உன் தைரியமும் தான். எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் அதை விட்டு விடாதே. நீ விட்டு விட்டால் என் குழந்தையை செய்த சத்தியம் விலகி நின்று எதிர்மறை சக்திகளும் உன்னை தீய சக்திகளும் அழித்துவிடு என் தங்கமே. அதுவெல்லாம் உன்னை நெருங்கி விடுவார்கள் என் தங்கமே. உன்னை பிறகு அவர்கள் இல்லாமல் செய்து விடுவார்கள் என் தங்கமே. உன் எதிரிகளையும் உன்னிடம் விட்டு விடாதே. உன் துரோகிகளையும் உன்னிடம் விட்டு விடாதே. நீ செய்த தவறு அத்தனையும் மறைந்து உனக்கு நல்ல வெளிச்சத்தை உன் தாய் தரப்போகின்றேன். அனைவரும் இப்பொழுது உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். உன் எதிரியின் வீட்டில் இருப்பவர்கள் எல்லாம் உன் எதிரியை தவிர இப்பொழுது அனைவருமே இப்பொழுது உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தித்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கான வேண்டுதல்களை வைத்து கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் இழப்புகள் வருவதையெல்லாம் இப்பொழுது கண்டு விட்டார்கள் அல்லவா? இழப்புகள் வரவும் ஆரம்பிக்க தொடங்கிவிட்டது அல்லவா? இந்த காரணத்தினால் அவர்கள் எல்லாம் உனக்காக வேண்டுதல்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு யார் நல்லாக இதுவெல்லாம் நடக்கின்றதோ அந்த பாவத்தை யார் அவர்களுக்கு யார்னால் இதுவெல்லாம் நடக்கின்றது, இந்த பாவத்தை யார் வைப்பது என்று பயம் வந்துவிட்ட ஆரம்பித்து விட்டது என் குழந்தையே. அவனை தவிர அவன் குடும்பத்தில் இருக்கும் அத்தனை உறவுகளும் உனக்கு பிரச்சனை எதுவும் வந்துவிடக்கூடாது என்று என்னிடம் பிரார்த்தித்து கொண்டிருக்கின்றது என் அன்பு பிள்ளையே. என் செவிகளில் அது வெள்ளம் வந்து அடைந்து விட்டது என் அன்பு பிள்ளையே. இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்லிவிடலாம் என்று உன் தாய் வந்தேன் என் குழந்தையே. அன்பு மீண்டும் உனக்காக கொடுக்க போகின்றார்கள். அவனோடு செல்லும் நான் இப்பொழுது வந்துவிட்டால் என் குழந்தையே, நீ உன் எதிரிகளை இழந்து போகின்றாய். உன் வாழ்க்கை இருக்கும் வறுமைகள் இழக்கப் போகின்றாய். உன் உடம்பில் இருக்கும் வலிகளையும் நோய்களையும் இழக்கப் போகின்றாய். உன்னுள் இருக்கும் அத்தனை நோய்களையும் நீ இழக்கப் போகின்றாய் என் தங்கமே. உனக்கு அத்தனையுமே தீமைகளும் நீ இழந்து நிற்கப் போகின்றாய். உனக்கு வேண்டியதனை உன்னிடம் இருந்து, உனக்கு வேண்டாததனை உன்னிடம் இருந்து இழக்க செய்து உனக்கு வேண்டியதையும் உனக்கு நிறைவு பெற செய்வதையும் உன்னிடம் கொடுக்க முடிவெடுத்திருக்கின்றேன் என் குழந்தையே. நீ தைரியமாக இரு.
உனக்கு நான் இருக்கின்றேன் என் தங்கமே. நீ இத்தனை கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டாய். உன் தாய் உனக்காக உன்னோடு இருக்கின்றேன். உனக்காக நான் சொன்ன அத்தனையும் உண்மை என் தங்கமே. உடனடியாக இதையெல்லாம் புரிந்து கொண்டு என்ன யாருக்கு செய்ய வேண்டுமோ அதை நிறைவு பெற செய்துவிடு என் குழந்தையே. அவர்கள் உனக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் கூட அவர்களுக்கு பாவம் வர வேண்டாம் என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் நீ சற்று ஜாக்கிரதையாக இரு என் தங்கமே. உனக்காக உன் தாய் இருப்பது நிச்சயமற்ற உண்மை என் குழந்தையே. நான் இருக்கின்றேன் உன்னோடு. எந்தவித சூழ்நிலையும் உன்னை பாதுகாப்பேன் என் தங்கமே. என் தங்கத்தை நான் என்றும் பொக்கிஷமாக பாதுகாத்துக் கொள்வேன். நான் இருக்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு எப்பொழுதும் நல்லதை நடத்தி கொடுப்பேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.